நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் பக்தி திருவிழா ரவுண்ட் நடக்குது. இதற்கு இதுல ஏற்கனவே இருக்க நடுவர்களோட விஜய் யேசுதாஸ் அவர்கள் ஒரு புதிய நடுவராகவும் பக்தி பாடல்கள்னாலே இவர்களுடைய பாடல் தான் சொல்ற அளவுக்கு பக்தி பாடல்களை வேற லெவல்ல பாடிய சத்திர V M Mahalingam, T L Maharajan மற்றும் கே வீரமணி ராஜு அவர்கள் சிறப்பு விருந்தினர் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்ச பக்தி பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு வாரமும் இளையராஜாவுடைய பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அத்தனது மட்டும் இல்லாம இப்ப அவரே நேர்ல போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான போட்டியாளர் தான் ஏழை சரண்ராஜா.
அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திரிசூலியம்மா.
அவர் இந்த வாரம் பக்தி பாடல்களில் ஜாம்பவானான வீரமணி ராஜு, மகாராஜன், மகாலிங்கம் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துகிட்ட பக்தி திருவிழா ரவுண்ட்ல சிவப்பு சேலையில காட்சி தருவான்ற ஒரு கருமாரி அம்மனுடைய பாடலை எடுத்து அதை ரொம்பவே பக்தி மயமா மனமுருக வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இந்த பாடலை அவர் பாடிட்டு இருக்கும் போதே அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்தோடைய பக்தி பரவசமா பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா வீரமணி ராஜு மற்றும் மகாலிங்கம் அவர்கள் சொல்லும் போது இந்த பக்தி பாடலை கேட்கும் போது ரொம்பவே வித்தியாசமா இருந்தது, அது உங்களுடைய குரலை கேட்கும் போது அது ரொம்பவே தெய்வீகமா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய மிஸ்கின், அனுராதா ஸ்ரீராம் மற்றும் விஜய் யேசுதாஸ் அவர்கள் சொல்லும் போது நீங்க இசையை முறைப்படி கத்துக்கலன்னு சொல்றதே நம்ப முடியல, உங்களுடைய குரல் ரொம்பவே அற்புதமா வசீகரமா இருந்தது. அதுவும் இந்த பக்தி பாடலை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மனுடைய அருள் உங்களுக்கு முழுக்க முழுக்க கிடைக்கிற அளவுக்கு ஜஸ்டிஃபை பண்ற அளவுக்கு ரொம்பவே சூப்பரா பாடியிருந்தீங்கன்னு சொல்லி நம்ம சரண்ராஜா அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் லெவனை பொறுத்த வரைக்கும் இசையை முறைப்படி கத்துக்காம வந்து ஒவ்வொரு வாரமும் இளையராஜா மாதிரியே பாடி இப்ப அவரையே நேர்ல பார்த்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்க நம்ம ஏழை சரண்ராஜா பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த பக்தி பாடல்கள் சுற்றுல கருமாரி அம்மனுடைய ஒரு வித்தியாசமான பாடலை எடுத்து அங்க இருக்க எல்லாருமே அவர் ரொம்பவே பாராட்டுற அளவுக்கு கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.